அங்கே ரெண்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போனீங்கன்னா நல்லா இருக்கும் தேங்க்யூ நன்றி தேங்க்யூ சோ மச் மேம் ப்ளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு கொஞ்சம் நிறையவே லேட் ஆயிடுச்சு இன்னொரு இன்டர்வியூ முடிச்சுட்டு ப்ரமோஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் அதனால மன்னிக்குவோம் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு ப்ரெஸ் மீடியா தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது ரகு தாத்தா ஆடியோ லான்ச் இல்லை ரகு தாத்தா இசை வெளியீட்டு விழா இந்த படம் இது ஆரம்பிச்சது வந்து ஐ திங்க் சுமன் அண்ட் விஜய் ரீச் அவுட் பண்ணாங்க சுமன் வந்து நரியேட் பண்ணும்போது அவர் அவர் நரியேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சிருவாரு அதுக்கப்புறம் எப்படி பார்ப்பாரு பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும் அவர் ஒரு டவுட்லயே பார்ப்பாரு என்னது இது இவங்க சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஆக்சுவலா அந்த ஃபுல் நரேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உட்காந்து பேசினோம் பேசிட்டு சொன்னேன் முதலே எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டது இல்லை இது பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பட் எனக்கு சில இனிபிஷன்ஸ் இருந்தது இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பட் அந்த விஷயத்துல சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது ஸோ தேங்க்யூ சுமன் ஃபார் ஹேவிங் மீ என் ரகுதாத்தா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஏன் ஐயோங்கிறீங்க அண்ட் உங்களோட டெப்யூ டெரக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ சுமன் தேங்க்யூ அண்ட் விஜய் தேங்க்யூ ஸோ மச் விஜய் எனக்கு தெ எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் விஜய் அண்ட் த குவாலிட்டி ஆஃப் ஃபில்ஸ் தட் யூ டூ தே ஆர் கிரேட் அண்ட் உங்களோடதுலேயும் ஹோம்பாலே தமிழுக்கு வருதும் அதுலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ விஜய் அண்ட் தேங்க்ஸ் டு விஜய் கிருகனூர் சார் அண்ட் கார்த்திக் கவுடா தேங்க்ஸ் டு ஹோம்பாலே ஃபில்ம்ஸ் அப்புறம் ஷான் இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டுருக்கிற ஆல்பம் இது இது எல்லாரும் கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டுருக்கிற ஆல்பம் இது இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேற வேற ஜான இருக்கும் ஒன்று ஒரு ரெகவாக இருக்கும் ஒன்று ராக்கா இருக்கும் ஒன்று ஒரு கானா பாட்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்பம் இட்ஸ் இட்ஸ் யூ ஜ தேங்க்யூ ஸோ மச் ஷான் இதுல எனக்கு அவர் இப்ப பாடின பாட்டு அருகே வா அப்படிங்கிற பாட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அண்ட் அதுதான் விஷுவல் காட்டுறோமா இட்ஸ் வெரி இட்ஸ் வெரி ஸ்வீட் சாங் யா தேங்க் தேங்க்யூ ஷான் யூ ஸோ மச் யாமினி யாமினி கூட நான் ஆல்ரெடி சானிகாயுதம் ஒர்க் பண்ணியிருக்கேன் செகண்ட் டைம் அது வேற கம்ப்ளீட்டாக வேற மாதிரி ஒரு படம் இது திஸ் இஸ் என்டயர்லி டிஃப்ரெண்ட் ஸோ இதுக்கு வேற மாதிரி ஒரு கலர் வேறு மாதிரி ஒரு டோன் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் இட்ஸ் ஆல்வேஸ் நைஸ் டு ஹாவ் அ உமன் இன் த ட டீம் அண்ட் வி ஹேவ் அ உமன் டிஓபி அவங்களுக்கு தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஜாமினி அண்ட் ரியா தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ரியா ஸோ வி ஹாவ் அ லார்ட் ஆஃப் உமன் இந்த டீம் அதுவே ரொம்ப ஒரு எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம் அது இந்த மாதிரி ஒரு படத்துக்கு தேங்க் யூ ரியா அண்ட் தேங்க் யூ பூர்ணிமா பூர்ணிமா டெட் த காஸ்டியூம்ஸ் அண்ட் ஸ்ருதி ஸ்ருதி மஞ்சரி டெட் மை காஸ்ட்யூம்ஸ் யூ ஸோ மச் ஸ்ருதி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த லுக்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தேட் ஆல் தி ஆக்டர்ஸ் நான் ஜஸ்ட் பார்த்து சொல்லிக்கிறேன் பிகாஸ் ஐ டோன்ட் மிஸ் எனி ஒன் Uh, and yes, uh, T.S. Suresh sir, uh, editor, our, uh, where, uh, where is he? Oh, oh, hi. Where is he? Okay, sorry. Okay, uh, so he was there, shoot uh, leader sir, thank you sir. Um, and from our cast, M.S. Bhaskar sir, பாஸ்கர் சார் இல்லை அவர் இங்கே வந்திருக்குன்னா மிஸ்ஸிங் ஹெம் அவரு என்னை பொம்மை பொம்மைன்னு தான் கூப்பிடுவாரு இஸ் வெரி ஸ்வீட் அண்ட் அவரோட சென்ஸ் டைமிங் சென்ஸ் அவரோட ஸ்பான்டேனிட்டி சென்ஸ் டக்கு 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 டக்குன்னு காமெடி அப்படியே ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும் ஸோ இட் இஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் அண்ட் அந்த ஒரு தாத்தா பேத்தி அந்த ஒரு சின்ன ஒரு பேண்டர் ஒன்று இருக்கும் படத்தில் இட் இஸ் இட்ஸ் இட்ஸ் இட் இஸ் அ காமெடி ரைட் இட்ஸ் அ காமெடி டிராமா அண்ட் படத்தை பத்தி அதான் இந்த ஐ நோ சுமன் ஆல்ரெடி சொல்லிட்டாரு பட் இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன் ஒரு தடவை நானும் கிளியர் பண்ணிடுறேன் ஏன்னா இது எல்லாருமே என்கிட்ட கேக்குற ஒரு விஷயம் தான் பேபி ஜான் வருது டிசம்பர்ல ஹிந்தி படம் வருது இங்க ஹிந்தி திணிப்பை பத்தி ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இது அட் என் ஆஃப் த டே இது வந்து ஹிந்தி திணிப்புங்கிறது டீசர்ல நீங்க பாத்தீங்கனால இது பொதுவா திணிப்பை பத்தி தான் பெண்கள் மேல வர திணிப்பை பத்தி தான் இது ஸோ எல்லா விதமான திணிப்பை பத்தி ஒரு இது இது ஒரு சின்ன மெசேஜ் கை தட்டிருங்க சொல்றதுக்கு ட்ரை பண்றோம் பட் திஸ் இஸ் நாட் கோயிங் இது இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பொதுவாகவே திணிப்பை பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பெண்கள் மேல இருக்கிற திணிப்பு அதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா ஹிந்தி எடுத்து இந்த கதையை டிரைவ் பண்ணி கொண்டு போயிருக்காரு சுமன் இது வந்து எந்த விதமான ஒரு பொலிட்டிக்கல் இதுவோ ஒரு கான்ட்ரவர்ஷியலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது யூ வில் ஆல் ஃபன் திஸ் இஸ் அ மேட் ட்ராமா போ போய் சிரிச்சுட்டு ஜாலியா போகலாம் அந்த மாதிரி ஒரு படம் இது அண்ட் ஆல் மை அதர் ஆக்டர்ஸ் ரவீந்திர விஜய் மர் அவர் படத்தில் நடிச்சிருக்காரு தேவ்தர்ஷனி மேம் மேம் கூட சேர்ந்தாலே ஐ திங்க் ஜாலி பயங்கர அண்ட் ஐ திங்க் ஷீ இஸ் மோர் லைக் த பார்ட்னர் இன் கிரைம் இந்த ஃபில் ஃபார் மீ இந்த படத்தில் தான் சொல்றேன் பயப்படாதீங்கேஷன்ஸ் இருக்கும் ஜாலியாக இருக்கும் அண்ட் ஆனந்த் சாமி சார் இஸ் நாட் யூர் ஹவுஸ் யூர் ஸோ அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு அனந்த் சாமி சார் அகேன் அவருக்கும் எனக்கும் ஆகாது படத்தில் பட் ஓகே சரி ரொம்ப சொல்லக்கூடாது சரி பிரதர் அவர் என்னோட பிரதர் படத்தில் அண்ட் அண்ட் அவரும் அவர் ஆல்சோ ட்ராமா இன் டூ கொஞ்சம் டீச்சிங் நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸஸ் கூட எடுத்துக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து இட் இஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ ப்ரோ தேங்க்யூ அண்ட் ஜெயக்குமார் சார் ஜெயக்குமார் சார் வந்து ஆக்சுவலா அவரோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் ஸோ ஜெயக்குமார் சார் ஆக்சுவலாக நான் ஸ்கூலில் ஒரு கேம்புக்கு போகிற டைமில் அந்த ஒரு சும்மா ஒரு ஒன் டே ஆக்டிங்லாம் வந்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க அந்த டைமில் ஃபஸ்ட்டு நான் ஜெயக்குமார் சாரை பார்த்துருக்கேன் ஸோ வி கோ பேக் வே பிஃபோர் ஸோ அங்கே அங்கே பார்த்துட்டு இதுக்கு அதுக்கப்புறம் நான் சார் கூட நடிக்கிறேன் ஃபுல்லாக நடிக்க இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்ட் அண்ட் சாரோட கேரக்டர் இஸ் ஆல்சோ வெரி ஃபனி சார் அண்ட் மேம் ஜானகி மேம் தேங்க்யூ மேம் மேம் கூட எனக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இல்லை கொஞ்சம் காம்பினேஷன்ஸ் தான் பட் இருந்தாலும் தேங்க்யூ மேம் ரொம்ப சந்தோஷம் உங்க கூட ஒர்க் பண்ணது அண்ட் பானு பானு இஸ்மத் பானு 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 தெரிக்க விட்டுருக்கேன் அங்கே படத்துல ஒரு கடைசியில் ஒரு டைலாக் சொல்ல முடியாது இப்போ ஐயோ அந்த அந்த சீனை டப்பிங்ல பார்த்து நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன் ஐ திங்க் அது பார்த்து சிரிக்காதவங்க யாருமே இல்லை அவங்க பாக்குறதுக்கு தான் இப்படி ஒரு பூனை மாதிரி இருப்பாங்க ஆனால் பின்னாடி அவங்க வர்றவாங்க நம்ம மிப்பு மிப்பு இஸ் நாட் யோ மிப்பு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அண்ட் முகேஷ் முகே முகேஷ் அவர் ஒரு கியூட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு இட்ஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மிப்பும் முகேஷ்க்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு காம்பினே ஃபுல்லா ஒரு காம்பினேஷன் இருக்கும் அண்ட் ஷெங் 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 ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஷேங் தேங்க்யூ அண்ட் மனோஜ் நம்ம டயலாக் எழுதினவர் அவரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு ரொம்ப ரொம்ப படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் ஸோ அவர் நடிச்சு ஒரு நடிச்சு கொட்டியிருக்காருன்னு சொல்லாமா ஆத் ஆத்ரா மேம் கூட நான் வந்து அவங்களோட பொண்ணா நடிச்சிருக்கேன் கூட பாம்பு பாம்பு சட்டை நடிச்சேன் அதுக்கப்புறமா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த படத்தை நடிச்சிருக்கேன் ஐ திங்க் மச் மறந்துட்டேன் மன்னித்து விடுங்கள் எல்லாருக்கும் थैंक यू एंड सुमन பேஸ்ட் அன்னைக்கு ஓ கேமியோ யா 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 நம்ம டைரக்டர் ஒரு கேமியோ ஒன்னு பண்ணியிருக்காரு அது ஒரு பயங்கரமான கேமியோ அது அது அலக்சரா டீசர்லியே இருக்கு அந்த கேமியோ யாராவது கண்டுபிடிச்சிங்களா அது கண்டுபிடிக்கல யாருமே கண்டுபிடிக்கல சரி இப்போ நம்ம இதை இதை வச்சு ஒரு 퀴ஸ் நடத்தலாம் அந்த டீசர இன்னொரு தடவை ப்ளே பண்றோம் சுமன் எங்க இருக்காருன்னு யாராவது கண்டுபிடிங்க கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும் வந்து அது யாரும் பாத்திர கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாரு நான் மாட்டி யா மனோஜ் தேங்க்யூ மனோஜ் அண்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்கிற எல்லாருக்கும் டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் அசிஸ்டன் டிரெக்டர்ஸ் எல்லாருக்கும் அண்ட் ஆல் கேமரா எல்லா கேமரா அசிஸ்டன்ஸ் அண்ட் யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க எல்லாரும் எல்லாமே நடந்திருக்காது யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அண்ட் ஆல் தி எல்லாருக்கும் எல்லாரும் சேர்ந்து எல்லாரோட உழைப்பும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம் அண்ட் யா ஸோ தேங்க்யூ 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 ஸோ மச் நன்றி வணக்கம் படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க அண்ட் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் தான் எந்த இன்ஹிபிஷன்ஸும் இல்லாம போய் பாருங்க யூல் ஹேவ் மேட் ஃபன் थैंक यू सो मच एंड कैन आई हैव सुमन एंड विजय ऑन स्टेज प्लीज थैंक यू ओ बिफोर या देन वी स्टैंड ஸோ குவிக்காக அந்த டீசர் குவிச் காம்படிஷனை தொடர்ந்து ஒரு சின்ன ப்ரோமோ வீடியோ அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஆப்